வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி வந்து 8 திசையாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு. இந்த பாகங்களில் நம்ம இன்னைக்கு திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. அதாவது தெற்கும் மேற்கும் இணையக்கூடிய அந்த மூலையை தென்மேற்கு திசைன்னு சொல்லுவோம். பெரும்பாலும் நைருதி, கன்னி மூலை, குபேர மூலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டிய அறைன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் தவிர்த்து வேறு எந்த அறையும் அதை அமைக்கக்கூடாதுங்க. இந்த தென்மேற்கு மூலையில் அவுட் சைடு பார்த்தீங்கன்னா படி அமைப்பு வச்சுக்கலாம். மேலே ஓவர் ஹெட் டேங்க் வச்சுக்கலாம், தனி டேங்க். இப்போ இது போக வேறு எந்த அமைப்பு கொடுத்தாலும் அது அங்கே தவறாக தான் போய் முடியும். இங்கே தென்மேற்கில் வந்து அவுட் ஹவுஸ்ன்னு ஒன்று வைக்கிறாங்க. தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கில் வந்து அவுட் ஹவுஸ் வைக்கும்போது அது வந்து 2-3 திருமணங்கள் அந்த வீட்டில் வாழக்கூடியவங்களுக்கு 2-3 திருமணங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் அது விவாகரத்தில் கொண்டு போய் முடியுது. கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரியான இழுவைகளை கொண்டு போய் முடியுது. அந்த வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறேன். அப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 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 வாழ்க்கை வந்து சிறப்பாக சீராக போகணும் அப்படின்னா அந்த தென்மேற்கு பெட்ரூமாக மட்டும் பயன்படுத்தணும். இப்போ அங்கே சமையல் செய்கிறதோ இல்லை உறவினர்களை தங்க வைக்கிறதோ, இந்த ஸ்டோர் ரூம், இந்த தேவையில்லாத பொருட்களை கொண்டு போய் அங்கே சேமித்து வைக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கக்கூடாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பீரோ வச்சுக்கலாம், பண அறையாக வச்சுக்கலாம், பத்திரம் அந்த மாதிரி இதெல்லாம் சேமித்து வச்சுக்கலாம். அப்போ ஒரு அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு மண் சம்மந்தப்பட்ட ஒரு இடங்க. அங்கே ஒரு விதையை போட்டிங்கன்னா முளைக்கும், செடியாகும், மரமாகும், காய்க்கு பூ பூக்கும். திருப்பி அது வந்து விதையாக விழுந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து உற்பத்தியாக இருக்கான ஒரு இடம், அதாவது மண் சார்ந்த இடம். அப்போ அங்கே அந்த இல்வாழ்க்கை உறவுகள் அங்கே மேம்பட்டுச்சுன்னா அங்கே வந்து தலைமுறை தாண்டியும் அங்கே வாழ்வாங்க வாழலாம். அப்போ அந்த மாதிரி சூழலை நம்ம வேறு அறைகளாக மாற்றும் போது வேறு வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துதுங்க. அப்போ இந்த கல்லீர் சம்மந்தமான பிரச்சனை, அதாவது கிட்னியில் ஸ்டோன் வர்றது, அந்த மாதிரி முதுகுத்தண்டுவட பிரச்சனை, சிறுகுடல் பெருகுடல் பிரச்சனை, இந்த மாதிரி பாதிப்புகளை அந்த மாதிரி தவறான விஷயங்களை நம்ம தவறான அறையாக அமைக்கும்போது நம்ம இந்த மாதிரியான சம்பவங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வந்து இந்த கிணறு அமைப்பு, கிணறு, ஓடை, குளம், குட்டை, ஆறு, கம்மாய் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம இருக்கிறதுக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் திடீர் மரணம், கூட்டு திடீர் விபத்து எல்லாம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஏற்படும். அப்போ அதையெல்லாம் தவிர்க்கணும்னா அந்த மாதிரியான இடங்களை தவிர்த்து நம்ம வேறு இடங்களுக்கு மாறுறது நல்லது. இந்த தென்மேற்கு திசை வந்து ரொம்ப முக்கியமான திசைங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
தென்மேற்கில் அதிக காலி இடம் விட்டுட்டு நம்ம வீட்டை கொஞ்சம் கிழக்கு தள்ளி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு அந்த அதிக காலி இடம் வரும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த முதல் வாரிசு, ரெண்டாவது வாரிசு அந்த அந்த வீட்டில் இல்லாமல் வெளிநாடு வெளியூர்களில் தங்கி அங்கேயே குடியுரிமை வாங்கி இருக்க வேண்டிய சூழலில் அவங்க அமையுது. அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதனால் அந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் செய்யாமல் சரியான ஒரு, அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து காம்பஸ் பார்க்க தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன்னா தென்மேற்கு திசையான்னு ஃபஸ்ட்டு கணிக்க தெரியணும். அதுக்கு ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் வச்சு நீங்கள் அந்த மூலையை கணிச்சு அதுக்கு அந்த திசையை கணிச்சு நம்ம அந்த இடத்த தேர்ந்தெடுத்து வீடு கட்டி வாழ்ந்தால் வாழ்வாங்க வாழலாம். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து என் பரமசிவம். நன்றி, வணக்கம்.